ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நாளாக நம்மளுடைய JJ homemade business சேனலில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் மட்டுமே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட் ப்ராடக்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது சென்னையில் ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப வருஷமாக வந்து தியா ஃபுட்ஸில் ஹோம்மேடாக ஹெல்த் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய பேர் ஹெல்த் மிக்ஸ் கொடுக்குறாங்க. பட் என்ன பொருட்களை என்ன அளவில் எடுத்து பண்ணுனா சிறப்பாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான நல்ல சத்தான தானியங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரிச் ப்ரோட்டீன்ஸ், ரிச் ஃபைபர்ஸ் நிறைந்த தானியங்கள் தான். ஸோ என்னென்னு சொல்லிவிட்டு நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் வந்து மெசேஜ் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். தேவையான அளவு கரெக்டான அளவில் வறுத்து கரெக்டாக வந்து அவங்க வந்து பவுட்ரு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. எல்லாருமே பண்ணுறாங்க தான். பட் என்ன அளவுகளில் என்ன பொருட்களை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இவங்க எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக வந்து எடுத்து கரெக்டான ஒரு மெட்டீரியலை வந்து வெளியில் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நீங்கள் வாங்கி ரீட்டெயிலும் பண்ணிக்கிறலாம், ரீசேல் பண்ணிக்கிறலாம். ஸோ இவங்க ஹோல்சேலாக தான் கொடுத்துட்ருக்காங்க எல்லாமே. நீங்கள் அரை கிலோலேருந்து கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஸோ உங்களுக்கு தேவைன்னா whatsapp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்குறதில்ல அவங்க. ஸோ நீங்கள் வாங்கி லேப் டெஸ்ட் கூட பண்ணிக்கிறலாம். ஸோ preservative சேர்க்குறதில்ல, கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் சின்ன குழந்தையிலேருந்து, அதாவது மூணு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். தேவையான அளவு சர்க்கரையோ சால்ட்டோ லைட்டாக மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் பெட்டரான டேஸ்ட் இருக்கும். அவங்க இது மட்டும் இல்லை, சம்பல் வகை நிறைய சம்பல் வகை பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சிறுதானிய மிக்ஸ், அடை தோசை மிக்ஸ், உளுந்தங்களி மிக்ஸ், இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஃபுட் ப்ராடக்டில் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் பவுடர்ஸ் கூட கொடுத்துட்ருக்காங்க. சிகைக்காய் பவுடர், நலங்கு மாவு பவுடர், இந்த மாதிரியான ஹெர்பல் ப்ராடக்ட்டும் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. தேவைன்னா நீங்கள் whatsapp பண்ணி கேட்டுக்கோங்க. Thank.